savukku shankar இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோவை சைபர் கிரைம் காவல்துறையினரால் அவர் இன்று அதிகாலை 4 மணி அளவில் தேனியில் ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருந்த பொழுது அவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அவர் கைது செய்து கோவைக்கு அழைத்து வரப்பட்ட பொழுது அந்த காவல்துறை வாகனம் விபத்தில் சிக்கியிருக்கிறது. என்ன நடந்துச்சு, என்ன அடுத்தது என்ன நடக்கும், என்ன வழக்கிற்காக savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. நீங்க பொதுவா கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டு விட்டது, ஐயோ பார்த்தீர்களா, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு இதற்குள்ள ஒரு 4 பேர் வந்திருக்கணும். இன்னும் வரல, வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வழக்கை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவரை எங்க வச்சு கைது பண்ணாங்க, அழைத்து அவரை தேனியிலிருந்து கோவைக்கு அழைத்து வந்த பொழுது அந்த விபத்து எப்படி நேரிட்டது, ஏன்னா அவர் அழைத்து வந்த வாகனத்துல இன்னொரு வாகனம் மோதி விபத்துக்குள்ளாயிருக்கிறது, அதுல என்ன நடந்துச்சு, அதன் பிறகு என்ன நடந்துகிட்டு இருக்குது, எல்லாவற்றையுமே நான் விரிவா பேசுறேன். அதற்கு முன்பாக இந்த வழக்கு என்னங்கிறத முதல்ல பார்க்கணும். ஏன்னா வழக்கு என்னன்னே தெரியாம பார்த்தீர்களா, திமுக கேள்வி கேட்டாலே கைது பண்ணிடுவாங்க பாத்தீங்களா அப்படின்னு ஒரு 10 பேர் எப்படி கிளம்புவாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி எல்லாம் இதுக்குள்ள இப்ப நேத்து அவங்க அவரோடு பணியாற்றிய ஒரு சிலரை வேறு வேறு வழக்குகள், அதாவது வேலை வாங்கி தருவதாக பணத்தை பெற்றுக்கொண்டார் என்பது போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்ததற்கே ஐயா எடப்பாடி பழனிசாமி பொங்கிட்டாரு. அது எப்படி கைது செய்யலாம் அப்படின்லாம் கேட்டிருக்கிறாரு. இதற்கு முன்பு அப்படின்னா நம்முடைய திரு சீமான் அவர்கள் கொந்தளிப்பார். இந்த முறை கொந்தளிக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது சூழல் அப்படிதான் இருக்குது. கடந்த முறை கைது செய்யப்பட்ட பொழுது திரு சீமான் அவர்கள் கொந்தளித்ததோடு மட்டுமல்லாமல் அவர் பிணையில் வந்த பொழுது அவருக்கு நான் ஆதரவளிப்பேன், என்னுடைய சின்னத்திலேயே அவரை போட்டியிட வைப்பேன் அப்படிலாம் கூட சொன்னாரு. இந்த முறை எல்லாருமே கொஞ்சம் சைலண்ட் மோடுக்கு போயிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா வழக்கு அந்த மாதிரி வழக்கு. அதாவது ஒரு தனியார் யூடியூபுக்கு இவர் பேட்டி கொடுக்குறார், ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டியின் பொழுது இவர் எப்பவுமே பேசுறதுதான் உங்களுக்கு தெரியுமே, அந்த மாதிரி இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை உயர் அதிகாரி ஒருவரோடு அவருக்கு கீழ் பணியாற்றக்கூடிய பெண் காவல்துறை அதிகாரிகளை, சப் இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, இன்ன பிற காவல்துறை அதிகாரிகள் எல்லாரையும் அவங்க வீட்டுல வேலை பார்க்கிற, அதாவது அந்த காவல்துறை அதிகாரியினுடைய வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள், மற்ற அதாவது கேம்ப் ஆபீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாரையுமே இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த காவல்துறை அதிகாரியோடு தொடர்பு படுத்தி ரொம்ப ஆபாசமா பேசுறாரு. அந்த உயர் காவல்துறை அதிகாரி ஆண், அவருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய பெண் அதிகாரிகள், பெண்கள் எல்லோரும் தாங்கள் பதவி உயர்வு பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக இவரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, இவரோட வந்து பர்சனல் ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் நான் கொஞ்சம் டீசென்டான வார்த்தையில சொல்றேன், அவர் எப்படி சொல்லியிருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வந்து சொல்லி ஒருமையில அந்த காவல்துறை அதிகாரியை ஒருமையில அழைக்கிறாரு. ஒருமையில் அழைத்து அவன் இவன்லாம் திட்டுறாரு. திட்டிட்டு பெரிய ஆண் அழகனா இவன், இவன் வந்து இவனுக்கு எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்கன்னா என்ன காரணம்? இந்த பெண்கள்லாம் பதவி உயர்வு வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படின்னு இந்த பெண்களையும் கடுமையாக கொச்சைப்படுத்துகிறார். இதுதான் இப்ப வழக்கு. இப்ப இவங்க காவல்துறை சேர்ந்த பெண்களுக்கு இப்போ எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்போ ஒரு 4 பேர் வந்து கேட்பான். என்ன கேட்பான்? காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கே திராவிட மாடல் ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்றால் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. சோ இப்ப கைது பண்ணா பாத்தீங்களா திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறது. நான் என்ன கேட்கிறேன், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஒருத்தன் வந்து வண்ண வண்டியா திட்டிட்டு இருந்தான்னா இப்படி அமைதியா இருக்க முடியுமா? இல்லையா? பேசுறது அப்படிங்கிறது, விமர்சனம் என்பது வரவேற்கக்கூடிய ஒன்று. ஆட்சி கட்சியை நோக்கிய விமர்சனம் என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இடிப்பாரே இல்லா ஏமரா மன்னன் இருக்கிறார் வள்ளுவர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க வந்து ஒரு அரசை விமர்சித்ததால், ஒரு அரசினுடைய செயல்பாடுகளை விமர்சித்ததால் ஒருவரை கைது செஞ்சுட்டாங்கன்னா முத ஆளா நானே கூட கண்டிப்பேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை கண்டிக்கவும் செஞ்சிருக்கிறோம் இதற்கு முன்பு. ஆனால் இது வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் அப்படி இல்லை. பெண்களை கண்ணிய குறைவா பேசுறது, அதிகாரிகளை கண்ணிய குறைவா பேசுறது, பெர்சனலா நடக்காதவ நடந்ததா சொல்றது, இதையெல்லாம் சொல்லுகின்ற பொழுது காவல்துறை நிச்சயமாக கைது செய்யும் ஒன்று. இப்ப இதற்கு முன்பு இதே savukku shankar ஒரு வழக்குல கைது செய்யப்பட்டார். அதுவும் இதே மாதிரி ஒரு ஆபாச வழக்கு. என்ன வழக்குனா என்னென்ன செக்ஷன் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆபாசமாக பேசுதல், அதுதான் செக்ஷனே. என்னென்ன செக்ஷன்ல கைது பண்ணிருக்காங்க, எப்ப நடந்துச்சு, இது எல்லாத்தையும் நான் விரிவா பேசுறேன். முதல்ல இந்த வழக்கை பத்தி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இதற்கு முன்பு நீதிபதிகள், மாண்பமை நீதிபதிகள் அவர்களை பத்தி இதே மாதிரி ஆபாசமா கண்ணிய குறைவா, அந்த நீதிபதிகள் வீடுகளில் பணிபுரியக்கூடிய பெண்கள் அவங்க இதே மாதிரி வந்து அப்போ தொடர்ச்சியா யார் யார் கூட இருக்கா, யார் யாரை வச்சிருக்கா, இப்படியே ஒருத்தர் பேசிட்டு இருந்தாருன்னா இது அரசியல் விமர்சனமா? மாண்பமை நீதிபதிகளை வந்து கொச்சைப்படுத்துறது மட்டுமல்ல, அவர்கள் வீட்டில் பணியாற்றும் பெண்கள், அவங்க அதுல வந்து கைம்பெண்கள், கணவரை இழந்த பெண்கள், விவாகரத்தான பெண்கள் எல்லாம் இந்த மாதிரி நீதிபதிகளோட வந்து அப்படின்னு சொல்லி அதை அசிங்கமா ஆபாசமா பேசி கொச்சைப்படுத்திய வழக்கு. அந்த வழக்குல நீதிமன்றம் சுமோட்டோவா வந்து வழக்கை எடுத்து இவரை கைது பண்ணி சிறையில் அடைத்தார்கள். ஆனா நீதிமன்றம் சூமோட்டோவா எடுத்து இவரை கைது பண்ண வழக்கிலேயே பல பேர் எப்படி திருத்து சொன்னார்கள் அப்படின்னா, மாத்தி திமுக கைது பண்ணிடுச்சு, திமுக அரசு கைது பண்ணிடுச்சு, அதாவது ஏதோ திமுகவை நோக்கி கேள்வி கேட்டதற்காகவும் மாண்புமிகு முதலமைச்சரை நோக்கி கேள்வி கேட்டதற்காகவும் அந்த கைது நடந்தது போல இதற்கு முன்பு உருட்டினார்கள். அப்பவும் அது வந்து இதே மாதிரி ஒரு ஆபாச வழக்கு. சரி, அப்பவாது என்ன செய்யணும், மாறணும். இப்போ திருப்பி மீண்டும் காவல்துறை உயர் அதிகாரிகள், உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், எஸ்.வி. சேகர், நாடக நடிகர், சிரிப்பு நடிகர் எஸ்.வி. சேகர் இதே மாதிரி பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து ஒருவர் முகநூலில் எழுதியதை ஷேர் பண்ணாரு. ஷேர் பண்ணதுக்கே அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. அப்புறம் அவர் கத்துனாரு, கதனாரு, மன்னிப்பு கேட்டாரு. நான் கண்ணுல வந்து சொட்டு மருந்து போட்டிருந்தேன், என் கண்ணை சரியா திறக்க முடியாம இருந்துச்சு, திறக்க முடியாதப்ப நான் செல்போனை சரியா பார்க்காம நான் தொட்டு ஷேர் ஆயிட்டுலாம் சொன்னார். அப்ப நீதிபதிகள் கேட்டாங்க, அப்படி கண்ணுல சொட்டு மருந்து போட்டுட்டு என்ன இதுக்கு நீங்க வந்து செல்போனை பார்க்கணும் இல்லையா, இதெல்லாம் ஏற்புடையதல்ல என்று நீதிபதிகள் சொன்னதோடு இது குற்றம்தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு தண்டனையும் கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த வழக்கு விசாரித்து விசாரணை முடிந்து எஸ் வி சேகருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ அவர் நியாயமா ஜெயிலுக்குள்ள இருக்கணும். பட் என்னன்னா அப்பீல் போய் தண்டனைக்கு மட்டும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, திருப்பி சொல்றேன், இவர் குற்றவாளி என்று அளிக்கப்பட்ட தீர்ப்புல எந்த மாறுபாடும் இல்லை, அது அப்பீல்ல இருக்குது. ஆனா சரி ஓகே, தண்டனையிலிருந்து விலக்கு, இப்ப இவர் வெளியில இருந்துக்கலாம். திருப்பி மேல்முறையீடு நடக்கு. இப்ப மேல்முறையீடுலையும் இவர் குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்டால் இவர் ஜெயிலுக்கு போகணும். யார்? S V Sekar. இப்ப அதே மாதிரியான வழக்கு தான் இங்க. அங்க வந்து வேற யாரோ ஒருத்தர் எழுதியதை ஷேர் பண்ணதுக்கே நீதிமன்றம் அவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கிறதுன்னு சொன்னால், இங்க இவர் நேரடியாக பேசுகிறார், பல லட்சக்கணக்கான மக்கள் அதை பார்க்கிறார்கள். அப்போ இப்படி கொச்சைப்படுத்தக்கூடிய ஒருவர் மீது காவல்துறை இன்றைக்கு சைபர் கிரைம் காவல்துறையினர், கோவை காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். என்னென்ன பிரிவுகள்னா, தேனியில இவர் வந்து ஒரு ஹோட்டல்ல தங்கி இருக்கிறார், தனியார் விடுதியில, ரிவேரா ஹோட்டல்ல. ஏர்லி மார்னிங் ஒரு 5 மணி அளவுல இந்த கைது நடக்கிறது. என்னென்ன செக்ஷன் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப தேனியில கைது பண்ணி உங்க கோயம்புத்தூர் கூட்டு வரும்போது அந்த விபத்து நடக்குது. இவர் வந்து வாகனம் விபத்திற்குள்ளாகிறது. செக்ஷன்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த செக்ஷன்ஸ் கீழே எல்லாம் இவரை வந்து நீதிமன்றம் சரியாக தண்டிச்சால் இவர் வந்து சில ஆண்டுகள், சில பல ஆண்டுகள் இவர் வந்து என்ன செய்யணும், 3 ஆண்டுகள் வரை சிறைக்குள்ளதான் இவர் இருக்கணும். அந்த மாதிரியான செக்ஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க. இதுல குறிப்பா 294B, 509, 353 IPCல இது எல்லாமே வந்து ஆபாசமாக பேசுதல், பெண்களுக்கு எதிராக ஆபாசமாக பேசுதல், அப்புறம் வந்து பொது இடத்துல வந்து அரசு ஊழியர்களை வந்து கைது செய்ய விடா, நம்ம பணிகளை செய்ய விடாமல் வந்து தடுப்பது, இது மாதிரியான குற்றங்கள் எல்லாம் வந்து இதுக்கு கீழே வருது. 294B பொறுத்தளவுல பிறருக்கு தொல்லை தரும் வகையில் பொது இடத்தில் எந்த ஆபாச செயலை புரிந்தாலும் இதுக்கு வந்து ஒரு 3 மாசம் வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்கலாம். அப்புறம் வந்து IPC இன்னொரு செக்ஷன் போட்டிருக்காங்க, அது வந்து 3 ஆண்டுகள் வரை, அது வந்து ஒரு பெண்ணின் நாகரிகத்தை அவமதிக்கும் நோக்கில் எந்த வார்த்தையாவது பேசுவது அல்லது சைகை செய்தல், இதெல்லாம் வந்து 3 ஆண்டுகள் வரை சிறை. இன்னொன்னு வந்து பொது ஊழியரை தன்னுடைய கடமையை நிறைவேற்ற விடாமல் செய்வது, இதற்கும் 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கலாம். இந்த பிரிவுகளின் கீழ் எல்லாம் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ விசாரணைக்கு அவரை எங்க அழைச்சிட்டு வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேனியிலிருந்து கோயம்புத்தூருக்கு அழைத்து வருகின்ற பொழுது தாராபுரம் அருகே அதிகாலையில தேநீர் சாப்பிடுவதற்காக அந்த வண்டி காவல்துறை டெம்போ டிராவலர்லாம் கைது பண்ணி கூட்டு வராங்க. நின்றுட்டு இவங்க தேநீர் சாப்பிட்டுட்டு திருப்பி அந்த வாகனத்தை எடுக்கிறாங்க. எடுக்கும்போது ரோட்ல ஏறும்போது ஒரு கார் வந்து, அந்த இமேஜ் நான் உங்களுக்கு காட்டுறேன், ஸ்கிரீன்ல காட்டுறேன். ஒரு கார் வந்து என்ன செய்யுது, மோதுது. இதுல வந்து அந்த காவல்துறையினர் சிலருக்கு காயம் ஏற்படுகிறது. இந்த விபத்துல காயம் ஏற்படுகிறது. சவுக்கு சங்கருக்கு எந்த காயமும் இல்லை என்பதாக முதல் கட்ட தகவல் வந்திருக்கிறது. விரிவான தகவல்கள் வரட்டும், நம்ம அதை பேசலாம். இருந்தாலும் இந்த காவல்துறையினர் savukku shankar எல்லோருமே அங்கே அருகில் இருந்த மருத்துவமனைக்கு போயிட்டு அங்கிருந்து இப்ப வேற ஒரு டெம்போ டிராவலர் இமிடியேட்டா இவருக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டு, யாருக்கு, savukku shankar கைது பண்ணி கொண்டு போறாங்க இல்லையா, இன்னொரு டெம்போ டிராவலர் இமிடியேட்டாக ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த டெம்போ டிராவலர்ல தாராபுரத்திலிருந்து கோவைக்கு savukku shankar என்ன செய்யறாங்க, காவல்துறையினர் அனுப்பி வைக்கிறார்கள். இப்போ அவரிடம் கோவை சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணையை தொடங்கி விட்டார்கள். இப்ப நான் பேசுறது மணி 10:45. இப்ப விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணைக்கு பின் அவர் நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்படுவார். நீதிமன்ற காவல் வந்து அவருக்கு கேட்கப்படும். காவல்துறையினர் வந்து என்ன செய்வாங்கன்னா, இவர் இன்னும் கொஞ்சம் விசாரிக்க வேண்டியிருக்குது அப்படின்னு அவர்கிட்ட வந்து காவல்துறை வந்து நீதிமன்றத்தை கேட்பாங்க. அந்த அடிப்படையில் நீதிபதி காவல்துறைக்கு விசாரிப்பதற்கு அவர் தெரியல நீதிபதி எவ்வளவு டைம் கொடுக்குறாருன்னு, கொடுத்தால் மீண்டும் அவர் என்ன செய்யப்படுவார், அழைத்து வரப்பட்டு விசாரிக்கப்படுவார். ஸோ இது வந்து இந்த ப்ரொசீஜர் போகும். இதற்கிடையில இனிமேல் அவங்க வந்து ஜாமீனுக்கு அப்ளை பண்ணுவாங்க, பிணைக்கு தாக்கல் செய்வார்கள், நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வார்கள். பிணை கிடைக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த செக்ஷன்ஸ் வந்து பிணையில் வெளியில் வரக்கூடிய செக்ஷன்ஸ் தான் போடப்பட்டிருக்கிறது. அதனால பிணையில் வெளியில் வர முடியாத செக்ஷன்ஸ் எதுவும் அதுல இல்லை. பிணையில் வெளியில் வரக்கூடிய செக்ஷன்ஸ் தான். சில செக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கடுமையான பிரிவுகளின் கீழ் வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் சில குறிப்பிட்ட குற்றங்களை. இந்த கைதுக்கு பிறகு இந்த நிமிடம் வரைக்கும் பெரிய அளவுல வேற எந்த எதிர்க்கட்சி தலைவர்களோ அல்லது மற்றவர்களோ இன்னும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா, இந்த ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு குற்றத்தை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒருவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்திற்கு savukku shankar நகர்ந்து விட்டாரா அப்படிங்கிற கேள்வி வருகிறது. நீங்க வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீதிபதிகள் குறித்து பேசினார். உதயநிதி ஸ்டாலினுடைய தனிப்பட்ட அவர் மீது தனிப்பட்ட முறையில் அவதூறுகளை அள்ளி இறைத்தார். நீங்க ஒரு அமைச்சரை வந்து அமைச்சரவை தொடர்பாக கேள்வி கேட்பது என்பது வேறு. உதயநிதி ஸ்டாலினை பற்றி ரொம்ப அவதூறாக ஆபாசமாக இவருடைய கற்பனை, அதீத கற்பனையின் மீது நின்று இவர் அள்ளி வீசிய அவதூறுகளும் வசை சொற்களும் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப அதிகம். அப்பொழுதும் கூட இங்கே வந்து பலர் வந்து கேள்வி எழுப்பினார்கள். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இன்னும் இவரை கைது செய்யாமல் இருப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கடுமையாக எழுப்பினார்கள். ஆனாலும் அரசு வந்து என்ன செஞ்சாங்க, இல்ல அரசின் மீது வைக்கக்கூடிய விமர்சனமாக அது பார்க்கப்படும், அரசின் மீது வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கு கைது செஞ்சுட்டா உடனே பார்த்தீர்களா கருத்துரிமை பறிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு ஒரு கூட்டம் வருவாங்க, வேண்டாம் அப்படிங்கிற இடத்திலேயே தான் காவல்துறை நகர்ந்து கொண்டிருந்தது, அரசு நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இம்முறை அப்படி அல்ல. தனிப்பட்ட முறையில் காவல்துறையில் கூடிய பெண்களை கண்ணியக்குறைவாக நடத்திய விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ நீங்க இந்த கருத்துரிமை கருத்துரிமைன்னு பேசுறாங்களே, சிலருக்கு நான் சிலதை நினைவுபடுத்திட்டு போயிடுறேன். நீங்க செல்வி ஜெயலலிதா அம்மையார் காலமா இருந்துச்சுன்னா அந்த கருத்துரிமை பத்தி எவனுக்கும் கவலையே கிடையாது, யாரும் அதை பத்தி பேச யாரும் பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் செரினா என்ற பெண்மணியின் வீட்டுல கஞ்சாவை வைத்து செரினாவை கைது செய்தார். செரினா யார்?
அதெல்லாம் பேசக்கூடாது. கைது செய்யாச்சு, அவ்வளவுதான். அதெல்லாம் நீங்க கேட்கவே கூடாது. ஜெயலலிதா செஞ்சா செஞ்சதுதான். ஒருத்தரை திடீர்னு வந்து இவர் தான் இனி என்னுடைய வளர்ப்பு மகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை தத்தெடுக்கிறாரு. இது கல்யாண வயசுல யாரா யாரா தத்தெடுப்பாங்களா? தத்தெடுத்தாரு. தத்தெடுத்து அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சாரு? ஓகே, இனிமேல் இவங்க தான். அப்புறம் திடீர்னு அவங்களோட சண்டை வந்துச்சு. சண்டை வந்து அவங்களே என்ன செஞ்சாரு? அவங்க மீது கைது நடவடிக்கை உடனடியாக அவரே கைது செஞ்சார். வளர்ப்பு மகனே கைதும் செய்தார் கஞ்சா வைத்து. இப்படி ஜெயலலிதா எது செய்தாலும் என்னதான் இங்க சரிதான். அவருடைய அமைச்சர்களையே திடீர்னு அவர் என்ன செய்வாரு? அன்அபிஷியலா தூக்குவாரு. அவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. அவங்கள வச்சு விசாரிப்பாரு. அவங்களுடைய அமைச்சர்களை திடீர்னு பதவி விட்டு தூக்குவாரு, திடீர்னு அவங்க கைது செய்வார். இது எல்லாமே அவருடைய துணிச்சலாக பார்க்கப்படும். இது எதுவுமே கருத்து சுதந்திரம் கிடையாது. ஆடிட்டரை வந்து சிறப்பு கலத்தை அடிப்பாரு. நீதிமன்றத்திற்குள்ள அதிமுகவினர் நடத்திய அராஜகங்கள்லாம் சொல்லி மாளாது. நக்கீரன் பத்திரிகை எனக்கு தனிப்பட்ட முறையில் அந்த தலைப்புல எனக்கு இன்னமும் முரண்பாடு இருக்கு. எனக்கு அந்த தலைப்பு வந்து அந்த தலைப்பு அப்படி வைத்திருக்க வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் நீண்ட நெடிய அனுபவம் கொண்டார் பத்திரிகை துறையில. எனக்கு அவருடைய அனுபவம்லாம் மிக உயர்ந்தது. ஆனால் நான் என் கருத்தை சொல்றேன். அவர் வந்து மாட்டுக்கறி சாப்பிடும் மாமி நான் அப்படின்னு ஒரு தலைப்பு வைக்கிறாங்க. அந்த தலைப்புல எனக்கு உடன்பாடே இல்லை. ஒருவேளை பீஃப் சாப்பிடுற ஹேபிட் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்தால் அது அவருடைய தனிப்பட்ட வழக்கம், அதை நீங்க எழுதலாம். ஆனால் இந்த தலைப்பு வைத்து எழுதியிருக்கணுமா அப்படிங்கிறத எனக்கு தனிப்பட்ட முறையில மாற்று கருத்து இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி அது அப்படி ஒருவேளை அது அதன் மீது அந்த தலைப்பின் மீது உங்களுக்கு உடன்பாடு இல்லை, நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னா கூட நீங்கள் சட்டப்படியாக காவல்துறை மூலமாக நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், என்னுடைய கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய விதத்துல இவ்வாறான ஒரு தலைப்பை இட்டிருக்கிறார்கள், நீங்க வந்து புகார் தெரிவித்திருக்கலாம், அவர் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்கலாம், அது வேறு. ஆனா என்ன செஞ்சீங்க? நக்கீரன் பத்திரிகை அலுவலகம் சூறையாடப்பட்டுச்சு. நான் அன்னைக்கு அங்க களத்துல நின்னேன். விடிய விடிய அவர் மீது கொலை வெறி தாக்குதல் நடந்துச்சு. அவர் அன்னைக்கு உயிரோட தப்பித்தது பெருசு. அதெல்லாம் ஜெயலலிதாவுடைய வீரம் பராக்கிரமங்கள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஊர்ல. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை பத்தி என்ன வேணாலும் நீங்க வாந்தி எடுக்கலாம், என்ன வேணாலும் யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். அதை ஏன்னு கேட்டக்கூடாது, கேட்டா கருத்து சுதந்திரம். உதயநிதி ஸ்டாலினை பத்தி நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம், ஏன்னு யாரும் கேட்டக்கூடாது, கேட்டுட்டா அது. ஆனா ஜெயலலிதா அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி யாராவது ஒருத்தன் லேசா பேசிட்டானா என்ன, ஐயோ என்னது இப்படி பேசிட்டீங்க, ஐயோ. நான் திருப்பியும் சொல்றேன், ஜெயலலிதா பத்தி பேசலாமா? ஜெயலலிதா பத்தியும் பேசக்கூடாது. நான் அதுல ரொம்ப உறுதியா இருக்கிறேன். திரு சீமான் அவருடைய அரசியலை நான் கேள்விக்குட்படுத்தி இருக்கிறேன். அந்த அரசியல் கேள்விகளுக்கு இதுவரை நாம் தமிழரிடமிருந்தோ அல்லது தம்பி நாம் தமிழர் கட்சிகளில் இருக்கக்கூடிய தம்பிகளிடமிருந்தோ அந்த கேள்விக்கான எதிர்வினை இதுவரைக்கும் வந்ததில்லை. மாறாக என்னை வசைபாடி திட்டித்தான் பதிவுகள் வரும். ஆனா நான் எங்கேயுமே இந்த நிமிடம் வரைக்கும் திரு சீமான் அவர்கள் மீது தனிப்பட்ட அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்து, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் மீது வந்திருக்கக்கூடிய வழக்குகள் குறித்து, புகார்கள் குறித்து நான் இதுவரைக்கும் பேசியதே இல்லை.
தமிழ் தேசிய அரசியல் குறித்து பேசியிருக்கிறேன், அவருடைய அரசியல் நகர்வுகள் குறித்து பேசியிருக்கிறேன் இல்லையா? அப்போ அப்படித்தான் இது ஜெயலலிதாவுக்கும் வருது. ஆனா இங்க விதி விலக்கு. இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஜெயலலிதா பத்தி நீங்க பேசக்கூடாது, மற்றவர்களை பற்றி நீங்க பேசக்கூடாது, மோடியை பத்தி அமித்ஷா வேற வேற யாரு, திமுக அது பேசலாம், நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, திமுக பத்தி நீ எப்படி வேணாலும் பேசலாம், விசிகா பத்தி பேசலாம், திருமாவளவனை பற்றி பேசலாம், கம்யூனிஸ்டுகளை பற்றி பேசலாம், காங்கிரஸை பத்தி நீ என்ன வேணாலும் பேசிக்கலாம், அதெல்லாம் கருத்து சுதந்திரத்துக்குள்ள வந்துடும். எந்த பக்கம் வந்தா அதெல்லாம் கிடையாது. இந்த நிலை மாற வேண்டும். இது ஒரு ஏற்புடையதல்ல. அந்த விதத்துல தொடர்ந்து இது மாதிரி ஆதாரம் இல்லாத, அடிப்படை ஆதாரம் இல்லாத, முகாந்திரம் இல்லாத, என்ன சொல்றது, யூகங்களின் அடிப்படையிலான வாதங்களை வைத்து அதில் இந்த மாதிரி, இப்போ நீங்க எப்படி யோசிச்சு பாருங்களேன், அங்க வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும்ல, அந்த காவல்துறையில இவர் பேசினார்ல, அதுல அந்த பெண்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அவருக்கு அந்த பெண்களுக்கு பிள்ளைகள் இருப்பார்கள், அவருக்கு கணவன் இருப்பார் இல்லையா, அந்த தாய் தந்தையர், அவங்க அவங்க மனசு என்னவா வேதம் பட்டிருக்கும். அப்போ காவல்துறையில இருக்கிறவங்கிறதுக்காக எப்படி வேணாலும் பேசலாமா? அவர்களுக்கு கண்ணியம் இல்லையா? அவர்களுக்கும் கண்ணியம் இருக்கு தானே. வா, கவனமாக பேசும், வார்த்தைகளில் நிதானம் தேவை, கவனம் தேவை. நான் எதை வேணாலும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கைது செஞ்சா அப்புறம் கைது செய்து விட்டார்கள். ஜெயலலிதா ஒருவரை கைது செய்தால் அது வீரம். அதே திமுக கைது செஞ்சுட்டா திமுக பயந்துடுச்சு. என்ன லாஜிக் எனக்கு புரியவே இல்லை. திமுக அச்சப்படாத காரணத்தினால்தான் அவர்களை நோக்கி நேரடியான விமர்சனங்கள் வருகின்ற பொழுது இவ்வளவு நாள் கைது செய்யாம ஓட்டு போய் தொலைங்க அப்படின்னு விட்டுட்டு நகர்ந்தது. பட் காவல்துறையினரை பற்றியோ அல்லது இன்ன பிற அரசு அலுவலர்களை பற்றியோ அவருடைய பணிகளை செய்ய விடாமல் தடுக்கின்ற பொழுது, ஆபாச வசை சொற்களை அவர்கள் நோக்கி வீசுகின்ற பொழுது கைது செய்யாமல் இருக்க இயலாது என்ற இடத்தில் இன்றைக்கு இந்த கைது நடந்திருக்கிறது. இது வெறும் சவுக்கு சங்கருக்கு மட்டும் சொல்லப்பட்ட செய்தி அல்ல. பொது வெளியில் விமர்சனங்களை வைக்கக்கூடிய நான் உட்பட யாரா இருந்தாலும் மாற்று கட்சிகளைச் சேர்ந்த, மாற்று கருத்துக்களை சேர்ந்த எதிர்த்தரப்பை பற்றி பேசுகின்ற பொழுது கருத்தியல் விமர்சனங்களை வைங்க, நிர்வாகம் சார்ந்து அவர்களை நோக்கி கேள்விகள் கேளுங்க, அரசியல் சார்ந்து கேள்விகள் கேளுங்க. ஆபாசமாக கற்பனையின் மீது நின்று சும்மா என்ன சொல்றது, கிளுகிழுப்புக்கு பேசணும் அல்லது வந்து பார்வையாளர்களை பெறணும் அல்லது ஏதோ ஒரு இடத்துல அந்த மாதிரியான ஒரு நோக்கங்களோடு பேசினால் அது சட்டப்படி நடவடிக்கைக்கு உட்படுத்தக்கூடும். அதுதான் இப்பொழுது நடந்திருக்கிறது. இது வரவேற்புக்குரியது என்பதை சொல்லி, இந்த வழக்கு அடுத்தடுத்த கட்டத்திற்கு எவ்வாறு நகரும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கண்ணியத்தோடு உரையாடுவோம், கண்ணியத்தோடு எதிர்வினைகளை வைப்போம். கருத்தாளமிக்க எதிர்வினைகளை காத்திரமாக வைக்கலாம், தவறில்லை. ஆனால் ஆபாசமாக வைத்தால் நிச்சயம் சட்டம் தன் கடமையை செய்யும், செய்திருக்கிறது. வாழ்த்துகள் தமிழ்நாடு காவல்துறைக்கு என்பதை சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi மற்றும் ஒரு யூடியூப் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அதில் நீங்களும் ஒரு சொந்தமாக Tamil Kelvi சொந்தங்களில் ஒருவராக உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.